அத்தியாயம் 47. கௌஷிக் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்ட யாழினிக்கு தன்னை யாரோ மலை மேலிருந்து உருட்டி விட்டது போலவும் யாரோ தன் நெஞ்சில் ஏறி மிதித்தது போலவும் அவள் உணர்ந்தாள். பேச்சே வரவில்லை. பெற்ற மகன்தான், ஆனாலும் அவன் கேட்ட கேள்வி ஏழேழு ஜென்மத்துக்கும் போதும் என்று தோன்றிவிட்டது. தான் செய்தது என்ன அவ்வளவு பெரிய தவறா? புரியவில்லை அவளுக்கு. கண்களில் இருந்து கண்ணீர் வழிய சிலையாய் நின்றவளை ரமணனின் யாழினி என்ற குரல் கலைத்தது. யாழினி, என்ன பாருமா என்று ரமணன் பதறவும் வெங்கட் என்று சொல்லும் போதே அவள் தடுமாறவும் தன் கையால் தாங்கி பிடித்தவர் அவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டார். என்னடா, என்ன செய்து என்று பதறியவர் அவளை அருகில் இருந்த சோபாவில் உட்கார வைத்துவிட்டு அங்கிருந்த வாட்டர் பாட்டிலில் உள்ள தண்ணீரை எடுத்து அவளுக்கு கொடுத்து குடிக்க செய்தார். யாழினி, என்னம்மா என்றவரிடம், நான் செய்தது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? என் பையனே என்ன அப்படி பேசிட்டு போறான், அப்ப கௌதமும் நாளைக்கு ஒருவேளை என்ன என்று அவள் முடிக்கும் முன் குலுங்கி குலுங்கி அழுது விட்டாள். இல்ல, அப்படி ஒருத்தன் உன்னை பேச நான் விடமாட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க? எனக்கு நீ மட்டும்தான் முக்கியம் யாழ். அப்படி எனக்காகவே வாழ்ந்த உன்னை இனியும் ஊர் உலகம்னு யோசிச்சு தள்ளி வைக்க போறது இல்ல. உனக்கு புரியல யாழ், கௌதமுக்கு என் மேல என்ன கோபம் தெரியுமா? நீங்க வாழ்ந்த நாட்டில் வயதானாலும் தனக்குன்னு ஒரு துணையும் வாழ்க்கையும் அமைத்துக் கொள்வது சகஜம். அப்படி இருக்கும்போது எனக்காகவே வாழ்ந்த உன்னை நான் இன்னும் ஏத்துக்கலையேன்னு தான் அவன் கோபம். அவன் கோபம் எனக்கு புரியுது யாழ். நான் கூட சத்யா இறந்ததுக்கு அப்புறம் என் மனதை உன்னிடம் சொல்லாததற்கு என்னுடைய குற்ற உணர்ச்சி தான் காரணம். வாழ வேண்டிய வயசுல தனியா நின்ன நீ கடைசி காலத்துல என்னோட மனைவி இருந்ததும் என்னோட தேவைக்கு திரும்பவும் உன்னை என் மனைவியா வான்னு சொல்றேன் அப்படின்னு நீ நினைத்து விடுவாயோ என்ற பயம்தான் காரணம். நான் உன்கிட்ட மன்னிப்பு கூட கேட்க முடியாத நிலையில் இருக்கிறேன் யாழினி. நீயே சொல்லு, கௌஷிக் கேட்டது நியாயம் தானே? உன் கடந்து போன நாட்களை அந்த வழியை நான் எப்படி திரும்ப பெற முடியும்? நீ கஷ்டப்பட்டது உண்மைதானே என்று அவள் கையை பிடித்து கொண்டு ரமணன் பேச, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் என்னுடைய இளமை கரைந்து போனதை பெரிதான் நினைக்கல வெங்கட். நாமெல்லாம் டாக்டர்ஸ், உங்களுக்கு தெரியாதுதான்? பெண்கள் எல்லாருமே உணர்வின் அடிப்படையில் வாழ்பவர்கள். அவர்களுக்கு செக்ஸ் பெரிய விஷயமே இல்ல. அவர்கள் மனமொத்த கணவனோடு மட்டும்தான் அவளுக்கு அது இனிக்கும். என்ன பொறுத்தவரை உங்களை என் கணவனாக வரித்துதான் உங்கள் குழந்தைகளை நான் சுமந்தேன். அதனால எல்லாரையும் போல நீங்களும் நினைத்து வருத்தப்படாதீங்க என்று யாழினி சொல்லவும் அவர் யாழினியை அணைத்து கொண்டார். இது போதும்டா, இனி எவன் உன்னை கேள்வி கேட்கறான்னு நானும் பாக்குறேன் என்றவர் போனை எடுத்து, ஹலோ வேணு, நீ இப்போ உடனே உன் மனைவியோட என் வீட்டுக்கு வா என்று கூறி போனை வைத்தார். வேணு வரும் வரை அவளை தன்னை விட்டு நகர அனுமதிக்கவில்லை. தான் சத்யாவுடன் வாழ்ந்த வாழ்க்கை அவளிடம் மெல்ல விவரித்தார்.
அவளுக்கு குழந்தை பிறக்காது மட்டுமல்ல, யுட்ரஸும் அதிக புண்ணாகி இருந்த காரணத்தினால் அவள் உடல் நலத்தை கருதி அவளை விட்டு நான் ஒதுங்கித்தான் இருந்தேன். அவளுக்கும் அது புரிந்து என்னிடம் அடிக்கடி நான் உங்களுக்கு பாரம், ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாமல் இருக்கிறேன் என்று அழுவாள். ஆனால் நான் அவளை ஒன்றும் சொன்னது இல்லை. அதற்கு காரணம் நீ. உன்னை மனதில் வைத்து அவளை அணைக்கும் நிலைமையில் இருந்து தப்பித்ததால் வந்த சந்தோஷம். அதனால் அவளும் குழந்தையும் என்ற உலகத்தில் அவள் வாழ்ந்தபோது நான் எனது கிளினிக்கில் முழு மூச்சுடன் வேலை செய்தேன். சத்யாவின் அப்பா தனது பணத்தை வைத்து இந்த பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டினார். என்னை அதன் உரிமையாளராக இருக்க சொன்னார். நான் மறுத்துவிட்டேன். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் பேரனிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டேன். கௌஷிக் நம் இருவரின் குழந்தை என்று தெரியும் முன்னரே அவன் மீது அப்படி ஒரு பாசம். என் குழந்தை என்பது மட்டுமல்ல, சில சமயங்களில் அவனுடைய செய்கைகளில் நான் உன்னை கண்டிருக்கிறேன் யாழ். அது இன்னும் அவன் மீது பாசத்தை வளர்த்தது. Thank you குடாக். அவளுடைய செல்ல பெயரில் வெங்கட் அவளை அழைக்கவும், இன்னுமா அதை நினைவு வைத்திருக்கிறீர்கள் என்றவளிடம், உன்னை மறந்தால் தானே நினைப்பதற்கு என்று அவரது பதிலில் அவளது நெஞ்சு நிறைந்து போயிற்று. அவசரமாய் வந்த வேணுவையும் அவர் மனைவியையும் வாடா வாமா என்ற ரமணன், டேய், அடுத்த முகூர்த்தத்திலேயே யாழினி கழுத்துல நான் கோவில வச்சு தாலி கட்ட போறேன், நீதான் எல்லா ஏற்பாடும் பார்க்கணும் என்றவரை வேணு அணைத்து கொண்டார். இத சொல்ல இவ்வளவு நாளாடா? சத்யா இருக்கும்போதே செய்திருக்கணும், அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்ப எப்படி உனக்கு இந்த ஞானோதயம் வந்தது என்று நண்பனை வினவினார். இல்லடா, அவ தனியா இருக்க போய் ஆளாளுக்கு அவளை பேசுறாங்க. இனி எவனாவது பேசட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு என்று கொதித்தவரிடம், யார் பேசுனா அத சொல்லு என்றார். கௌஷிக்கும் சுபாவும் என்றவர் நடந்ததை சொன்னார். அதை கேட்டதும் வேணுவும் கௌஷிக்கை ஏதாவது சொல்வார் என்று எதிர்பார்த்ததுக்கு மாறாக அவர் அமைதியாக இருக்கவும், என்னடா என்ற வேணுவிடம் கேட்டார். வேணு அமைதியாக ஒரு பத்திரிகையை எடுத்து நீட்டினார். அதில் ஒரு வாரம் கழித்து கௌதம் கௌஷிக்கின் நிச்சயதார்த்தம் முறையே ஊர்மிளா சுபாவோடு என்று இருந்தது. அதில் கீழே பெற்றோர் என்ற இடத்தில் வெங்கட் ரமணன் யாழினி பிரபா என்று இருந்தது. என்ன என்பது போல் பார்த்த ரமணனிடம், நீ இன்றைக்கு யாழினியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, அத சொல்ல வச்சதே உன் பையன்கள் ரெண்டு பேரும் தான், அதுவும் கௌஷிக் தான் முக்கிய காரணம் என்றவர் நடந்ததை விளக்கினார். ஈவினிங் நிச்சயதார்த்தம், அன்றைக்கு காலையிலே அதே மண்டபத்துல உங்களுக்கு கல்யாணம். எல்லா ஏற்பாடும் அவன் பண்ணிட்டான். நீங்க ரெண்டு பேரும் டைரக்டா கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு யார் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டீங்க. அதையே யாழினிய சொன்னா பொறுத்துக்க மாட்டேன், அவளுக்கு சப்போர்ட் பண்ண நீ வருவ என்று எதிர்பார்த்துதான் இரண்டு பேரும் இப்படி பண்ணினாங்க. எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நடந்தது. இப்படிப்பட்ட பிள்ளைங்க கிடைக்க நீங்க ரெண்டு பேரும் கொடுத்து வச்சிருக்கணும் என்றதும் ரமணன் யாழினி இருவருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. தனது போனை எடுத்து கௌஷிக்கை மேலே வர சொல்லி வேணு அழைக்க அவன் சுபாவோடு மாடிக்கு வந்தான்.
I am சாரிப்பா, I am சாரிமா என்று முடிக்கும் முன் ரமணன் அவனை அணைத்து கொண்டார். தயங்கி தயங்கி தன் முகம் பார்த்த சுபாவை யாழினி வா என்பதைப் போல சைகை செய்ய அவள் ஒரு கேவலுடன் அத்தையின் கைகளுக்குள் பாய்ந்தாள். I am sorry அத்தை, நீங்க நினைக்கிறது போல நான் தப்பா நடக்கல என்று அழுதவளை, அழாத, நான் உன்னை தப்பா நினைக்கல. நீ சொன்ன அதே காரணத்தை வைத்துதான் நான் உன்னை அடித்தேன். அவனையே நினைத்து கொண்டு நீயும் உன் வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடாதே என்றுதான். பைத்தியம், இனி அண்ணன் கிட்ட பேசி சம்மதம் வாங்க வேண்டியது என் பொறுப்பு என்று அவளை அணைத்து கொண்டாள். கௌதமை ஏற்கனவே கௌஷிக் வர சொல்லி இருந்ததால் அவனும் வந்தான். வந்தவன் ரமணனின் அருகில் நின்ற யாழினியை பார்த்ததும் அவனுக்கு கண்ணும் நெஞ்சும் நிறைந்து போயிற்று. நேராக அம்மாவிடம் வந்து அவளை அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டு கங்க்ராட்ஸ்மா என்றவன் ரமணனின் அருகில் வந்து நின்றான். ஒரு சில நொடிகள் அவரை பார்த்தவன், I am sorry dad and also thank you என்று அவரை இறுக அணைத்தான். அவனின் கண்ணீர் தன் சட்டையின் பின்புறத்தை நனைப்பதை உணர்ந்த ரமணனின் கண்களும் கலங்கியது. It's all right Gautham, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பிரமணியன் நீங்க ரெண்டு பேரும் தான். ரொம்ப தேங்க்ஸ்டா என்றவர் தன் இரு மகன்களையும் இரு கைகளால் அணைத்து கொண்டார். அதை பார்த்த அனைவருக்கும் கண்களில் நீர் நிறைந்து விட்டது. யாழினியை அங்கேயே இருக்குமாறு ரமணன் சொல்ல, கௌதம், இப்போதைக்கு நாங்க அங்கேயே இருக்கிறோம். எல்லாம் இன்னும் ஒரு வாரம்தான். அதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே இங்க வந்துடுறோம் என்று கூறிவிட்டு அம்மாவை அழைத்து சென்றான். வேணுவும், ரமணா, கல்யாணத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வாங்கியாச்சு. நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். யாழினி அண்ணன் கிட்ட பேச வேண்டியது என் பொறுப்பு என்று கூறி நண்பனை அமைதியுடன் இருக்கும்படி சொல்லி சென்றார். சந்திரன் ஐசியூவில் இருந்து ரூமுக்கு வந்ததும் 2 நாள் கழித்து வேணு அவரை செக் பண்ண வந்தபோது, சந்திரன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவர் அருகில் உள்ள சேரில் அமர்ந்தார். உங்க உடல்நிலை நன்றாக இருக்கு, இனி டயட் மட்டும் மெயின்டைன் பண்ணுங்க என்றவர் சற்று பொறுத்து, உங்க சிஸ்டர் யாழினிய ரமணன் மேரேஜ் பண்ணிக்க விரும்புறார். இது அவரோட ஆசை மட்டுமில்ல, உங்க மருமகன்கள் இருவரின் எண்ணமும் அதுதான். இப்பவும் அவர்கள் வேண்டி நிற்பது உங்க சம்மதத்தை தான் என்றார். வேணுவின் கையை பிடித்து கொண்ட சந்திரன், இதைவிட வேறு என்ன சந்தோஷம் வேண்டும் எனக்கு? நிச்சயமாக சம்மதிக்கிறேன். நீங்க ரமணனை வர சொல்லுங்க என்றார். ஏற்கனவே தனது ரூமில் வெயிட் பண்ணி கொண்டு இருந்த ரமணனை அழைக்கவும் அவர் வந்தவுடன் அவர் கையை பிடித்து, என்னை மன்னிச்சிருங்க, அன்றைக்கு உங்களை கோபத்துல அப்படி பேசிட்டேன். இப்ப சொல்றேன், என் தங்கையும் உங்களுக்கு தான், என் பொண்ணும் உங்க வீட்டு மருமகள் தான் என்று அவராகவே கௌஷிக் சுபாவின் திருமணத்தையும் உறுதி செய்தார். நீங்களும் என்ன மன்னிக்கணும், நானும் ஒரு விதத்துல உங்களோட மன கஷ்டத்துக்கு காரணமாக போய்விட்டேன் என்ற ரமணனிடம் பெருந்தன்மையாக, எல்லாம் இறைவன் விருப்பம் போல நடந்தது, அதுக்கு மற்றவர்களை குறை சொல்லி என்ன பயன் என்று பேச்சை முடித்து வைத்தார். அவரிடம் பத்திரிகையை காட்டி நிச்சயதார்த்த நாளையும் உறுதி செய்தனர். யாழினியையும் தனது ரூமுக்கு அழைத்து சந்திரன் அவள் வந்ததும் தன் அருகில் இருத்தி கொண்டு அவள் தலையை தடவி, இனியாவது உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்தார்.
திருமணம் அடுத்த வெள்ளிக்கிழமை, இன்னும் 4 நாட்கள் என்ற நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருந்து யாழினியை பார்க்க என்று அவளுடைய பிளாட்டுக்கு ரமணன் வந்தார். அப்போதுதான் ஹாஸ்பிட்டலில் இருந்து திரும்பி வந்த யாழினி பாத்ரூமில் குளித்துக் கொண்டு இருந்தாள். ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்தவுடன் மேல் கழுவி டிரெஸ் மாற்றுவது அவளது வழக்கம். கதவை திறந்த சாந்தா மாமி, வாங்க உட்காருங்க, பிரபா குளிச்சுட்டு இருக்கா, இப்ப வந்துடுவா என்று கூறிவிட்டு கிச்சனுக்குள் மறைந்து விட்டார். குளித்துவிட்டு நைட்டியுடன் ரூமில் இருந்து வெளியே வந்த பிரபா ரமணனை பார்த்ததும் மகிழ்ச்சியுடன் வாங்க என்றவள் அவர் பார்வையின் வித்தியாசத்தில் தன்னை பார்த்தவளுக்கு அப்போதுதான் நைட்டியில் நிற்பது உரைத்தது. வயதே சொல்ல முடியாத இளமையுடன் அழகாக நைட்டியில் எந்தவித அலங்காரமும் இல்லாது நெற்றியில் சிறிய பொட்டுடன் தன் நீண்ட கூந்தலை பின்னி அதில் சிறிதளவு பூவுடன் சிம்பிளாக நின்றவளது அழகு அவரை ஈர்த்தது. மீண்டும் தன் காலேஜ் டேஸுக்கு போன அவரது நினைவுகள் அவர் முகத்தில் முறுவலை வர செய்தது. என்ன சிரிக்கிறீங்க என்று கேட்டவளிடம் சோபாவில் தன் அருகே உட்காருமாறு சைகை செய்தார். என்ன என்றவாறே அமர்ந்த யாழினியிடம், நீ அதே பழைய காலேஜ் டேஸ்ல உள்ள அதே யாழினியாகத்தான் இருக்க, ஆனா நான் தான் கொஞ்சம் வயசானவன் மாதிரி இருக்கேன். இந்த ஓல்டு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா என்று குறும்புடன் கேட்டார். ஓல்ட் is gold, இது கூட தெரியாதா? இந்த ஓல்டு மாப்பிள்ள தான் வேணும்னு நான் இத்தனை நாள் தவம் இருந்தேன், இது கூட புரியாதா என்ன என்று சிலேடையாக அவள் பதில் சொல்ல, இன்னும் உன்கிட்ட இருந்து இந்த சிலேட பேச்சு போகல, ஆனாலும் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு யாழ் என்று பேசிக்கொண்டு இருக்கும்போது கௌதமும் உள்ளே வந்து விட்டான். வாங்கப்பா என்றவன் அவர் அருகில் வந்து உட்கார்ந்தான். உடனே யாழினி அவளிடம், டேய் கௌஷிகையும் வர சொல்லு, அவனும் இங்கேயே சாப்பிட்டுட்டு போகட்டும் என்று அவனிடம் சொல்லிவிட்டு சாந்தா மாமியிடம் அதை சொல்ல சென்றாள். கௌதம், நான் சொல்றத நீங்க ரெண்டு பேரும் கேட்கணும். நம்ம எல்லாரும் கடைசி வரை ஒன்றாகத்தான் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இனி ஒரு பிரிவை உங்க அம்மாவோ நானும் தாங்க மாட்டேன். அவரவர் தொழிலை அவரவர் பாருங்க. ஆனா அதே சமயம் கௌஷிக் அவன் தொழிலில் உன்னையும் சேர்த்து கொண்டால் நீ மறுக்காதே என்று மகனிடம் சொன்னார். அவர் சொன்னதை மறுக்காமல் கௌதம் ஏற்றுக்கொண்டது அவருக்கு பெருமிதமாய் இருந்தது. யாழினி வந்ததும் கௌதம், அம்மா ஜஸ்ட் மினிட் என்று சொல்லி அவன் ரூமுக்கு சென்றான். யாழினியிடம், கௌதம் is very diplomatic, நீ ரொம்ப நல்லா அவனை வளர்த்திருக்க, thank you என்றார். என்ன இது, எனக்கு எதுக்கு அடிக்கடி thanks? நம்ம பையன் நம்ம போலத்தான் இருப்பான், அவன் உங்களை போல. எனக்கு அவனை பார்க்கும்போதெல்லாம் காலேஜ் டேஸில் நீங்க என் கூட இருந்ததுதான் நினைவுக்கு வரும் என்றவள் கைகளை ஆதாரத்துடன் பிடித்து கொண்டார். கௌஷிக்கும் வந்துவிட சிரிப்பும் பேச்சுமாய் இரவு சாப்பாடு கழிந்தது. அண்ணனும் தம்பியும் அம்மாவையும் அப்பாவையும் வாரிக்கொண்டு இருந்தனர்.
எல்லாரும் சாப்பிட்டதும் பால்கனியில் உள்ள ஊஞ்சலில் யாழினியும் ரமணனும் அமர்ந்து கொள்ள அருகில் இருந்த சேரில் இருந்த இருவரிடமும், கௌதம், கௌஷிக், நானும் வேணு அங்கிளும் சேர்ந்து ஒரு ஆசிரமம் நடத்துறோம். அதை மேனேஜ் பண்றவர் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொல்றார். என்னால இனி அந்த மேனேஜ்மெண்ட் எல்லாம் பார்க்க முடியாது. இனி உங்க அம்மா கூட சேர்ந்து நான் நிறைய ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால அதை எல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. எங்களை பொறுத்தவரை சர்வீஸ் அண்ட் எங்க லைஃப், ஸோ பிசினஸ் டீலிங் எதுவும் எங்க கிட்ட வரக்கூடாது, நீங்களே பாத்துக்கோங்க என்றார். சற்று நேரத்தில் கௌதமும் கௌஷிக்கும் அவர்களை தனியே விட்டு கௌதம் ரூமுக்கு சென்றுவிட, யாழினி, பசங்க கல்யாணத்துல உனக்குன்னு எதுவும் ஸ்பெஷலா ஆசை இருக்கா என்று கேட்க, எனக்குன்னு எந்த ஆசையும் இல்ல. ஆனா அவங்க மேரேஜுக்கு முன்னாடி கௌதம ரெஜிஸ்டர் அனுப்பி அங்க உள்ள சொத்தை எல்லாம் விற்று இங்க வந்து ஒரு வீடு வாங்கி அண்ணன் அன்னிக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மேரேஜ். எங்க அண்ணன் என்னை படிக்க வைக்க நிறைய கஷ்டப்பட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு செய்ய வேண்டிய நேரம் இது. அண்ணனுக்கும் ஏதாவது கஷ்டம் இல்லாத வேலை போட்டு கொடுக்க சொல்லி அவரை நல்லா பாத்துக்கணும் என்று சொன்னாள். அவர் எதுக்கு வேலைக்கு போகணும் என்ற வெங்கட்டிடம், இல்ல, சும்மா ரூபா கொடுத்தா அவர் வாங்க மாட்டார், இப்படி ஏதாவது தெரியாமல் தான் பண்ணணும் என்று கூறினாள். எல்லாம் நம்ம பசங்க பாத்துக்குவாங்க, நீ நம்மை பத்தி மட்டும் யோசி என்றவர், உன்னை இங்க விட்டுட்டு போகவே மனசுல குடாக், என்ன செய்ய, உன் சின்ன மகன் விட மாட்டேங்கிறானே என்று கூறிக்கொண்டே அவளை தன்னருகில் இழுத்தவர் அவளை தன் மடியில் சாய்த்து கொண்டார். ஊஞ்சலை மெல்ல கால்பாதத்தால் உந்தி தள்ளிவிட அது மெல்ல ஆடியது. அவர் கைகள் அவள் தலையை வருட அது தந்த இதத்தில் அவள் கண்களை மெல்ல மூடினாள்.